கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றாமல் மக்களை வதைக்கும் எதிர்க்கட்சிகளுக்கு மத்தியில் ஜிஎஸ்டி வரி குறைக்கப்படும் என்ற வாக்குறுதியை மத்திய அரசு நிறைவேற்றியுள்ளதாக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து தமது சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள அவர், கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஜிஎஸ்டி வரிமுறையை அறிமுகப்படுத்திய அப்போதைய மத்திய நிதியமைச்சர் அருண் ஜேட்லி நாட்டின் வருவாய் அதிகரித்ததுடன் ஜிஎஸ்டி வரி குறைக்கப்படும் என்று உறுதியளித்திருந்ததாக நயினார் நாகேந்திரன் குறிப்பிட்டுள்ளார். தெலங்கானா மாநிலம் ஹைதராபாத்தில் பெய்த கனமழை காரணமாக அங்குள்ள ஹிமாயத் சாகர் நீர்த்தேக்கம் நிரம்பியது. இதையடுத்து மதகுகளை அதிகாரிகள் திறந்ததால் அந்த பகுதியில் உள்ள சாலைகள் மற்றும் வீடுகள் வெள்ளத்தால் சூழப்பட்டதால் பொதுமக்கள் அவதியடைந்தனர். அந்த சாலைகளில் போக்குவரத்திற்கு காவல்துறையினர் தடை விதித்தனர். புதுதில்லியில் உள்ள ரஜோரி கார்டன் பகுதியில் சட்டவிரோதமாக பதுக்கி வைக்கப்பட்டிருந்த மூன்றாயிரத்து ஐநூற்றி எண்பது கிலோ பட்டாசுகளை காவல்துறையினர் பறிமுதல் செய்தனர். அந்த பட்டாசுகளை வீட்டில் பதுக்கி வைத்து விற்பனை செய்ய முயன்ற ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த மூன்று பேரை கைது செய்த காவல்துறையினர் விசாரணை செய்து வருகின்றனர். மீரத், குர்கிராம், காசியாபாத் பகுதிகளில் இருந்த இந்த பட்டாசுகளை வாங்கி புதுதில்லியில் அதிக லாபத்திற்கு விற்பனை செய்ய அந்த குடும்பத்தினர் திட்டமிட்டிருந்தது தெரியவந்துள்ளது. பயங்கரவாதிகளை பாதுகாக்கும் பாகிஸ்தான் அரசு அதை மறைக்கும் வகையில் ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை குறித்து பொய்யான தகவல்களை பரப்பி வருவதாக இந்தியா குற்றம் சாட்டியுள்ளது. ஐநா பொதுச்சபையில் பாகிஸ்தான் பிரதமர் ஷாபாஸ் ஷெரீப் பேச்சுக்கு கண்டனம் தெரிவித்து உரையாற்றிய இந்தியாவின் நிரந்தர தூதரகத்தின் முதன்மை செயலாளர் பெட்டல் கக்லோட், ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் போது பாகிஸ்தான் விமானப்படை தளங்களை இந்திய படைகள் முற்றிலும் அழித்த பின்னரே இந்தியாவிற்கு எதிரான பாகிஸ்தானின் அச்சுறுத்தல் நின்றுவிட்டதாக கூறினார். சண்டை நிறுத்தும்படி பாகிஸ்தான் ராணுவம் இந்தியாவிடம் நேரடியாக கெஞ்சியதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பாலஸ்தீனத்திற்கு தனி நாடு அந்தஸ்து தருவதற்கான இரு நாடுகளின் முன்மொழிவை நிராகரித்த இஸ்ரேல் பிரதமர் அது தற்கொலைக்கு சமமானது என்று விமர்சித்துள்ளார். ஐநா பொதுச்சபையில் உரையாற்றிய அவர், பிரான்ஸ், கனடா, பிரிட்டன் உள்ளிட்ட மேற்கத்திய நாடுகள் பாலஸ்தீன அரசை அங்கீகரித்தது கபட நாடகம் என்று கூறினார். இஸ்ரேலுடன் நட்பு பாராட்டும் இரு நாடுகள் பாலஸ்தீனம் தனிநாடு கோரிக்கையையும் ஐநா பொதுச்சபை உச்சி மாநாட்டையும் அவர் கண்டித்தார். பிணைய கைதிகளை விடுவிக்காவிட்டால் காசாவில் உள்ள ஹமாஸ் குழு அடியோடு அழிக்கப்படும் என்று நெத்தன்யாகு எச்சரித்தார். ஐநா பொதுச்சபையில் இஸ்ரேல் பிரதமரின் உரைக்கு முன்னதாக ஏராளமான பிரதிநிதிகள் எதிர்ப்பு தெரிவித்து வெளிநடப்பு செய்தனர். அணுசக்தி தொடர்பாக ஈரான் மீதான ஐநாவின் பொருளாதார தடை மீண்டும் அமலுக்கு வர உள்ளது. ஈரான் அணு ஆயுதங்களை உற்பத்தி செய்வதை தடுக்கும் நோக்கில் ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் கடந்த ஆகஸ்ட் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி பிரிட்டன், பிரான்ஸ் மற்றும் ஜெர்மனி ஆகிய நாடுகள் ஈரான் மீது பொருளாதார தடைகள் விதிப்பதற்கான ஸ்னாப் பேக் திட்ட செயல்முறைகளை துவக்கின. இந்நிலையில் ஈரான் மீது பொருளாதார தடை விதிப்பதா அல்லது நிரந்தரமாக தடைகளை நீக்குவதா என்பது குறித்த வரைவு தீர்மானம் ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் உள்ள பதினைந்து நாடுகளின் வாக்கெடுப்பிற்காக முன்வைக்கப்பட்டது. ஓட்டெடுப்பில் ரஷ்யா, சீனா, பாகிஸ்தான் மற்றும் அல்ஜீரியா ஆகிய நாடுகள் ஈரானுக்கு ஆதரவாக வாக்களித்தன. அமெரிக்கா, பிரிட்டன், பிரான்ஸ் உள்ளிட்ட ஒன்பது நாடுகள் எதிராக வாக்களித்தன. இரண்டு நாடுகள் வாக்கெடுப்பில் கலந்து கொள்ளவில்லை. இதையடுத்து வரைவு தீர்மானம் தோல்வியடைந்தது.
காசாவில் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான ஒப்பந்தத்தை அமெரிக்கா நெருங்கிவிட்டதாக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். வெள்ளை மாளிகையில் செய்தியாளர்களிடம் பேசிய ட்ரம்ப், காசா குறித்து தான் ஒரு ஒப்பந்தத்தை இறுதி செய்து உள்ளதாகவும் இதில் பிணைய கைதிகளை திரும்பப் பெறுதல் ஆகியவை உள்ளடங்கி இருக்கும் என்றும் கூறினார். இது போரை முடிவுக்கு கொண்டு வரும் ஒப்பந்தமாகவும் அமைதிக்கான ஒப்பந்தமாக இருக்கும் என்றும் அவர் கூறினார். இந்நிலையில் இஸ்ரேல் ஆக்கிரமித்துள்ள மேற்கு கரையை இஸ்ரேலுடன் இணைக்க அனுமதிக்க மாட்டேன் என்று ட்ரம்ப் பேசியுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. பன்னிரண்டாவது உலக பாரா தடகள சாம்பியன்ஷிப் போட்டிகள் புதுதில்லியில் உள்ள ஜவஹர்லால் நேரு ஸ்டேடியத்தில் தொடங்குகிறது. அக்டோபர் ஐந்தாம் தேதி வரை ஒன்பது நாட்கள் நடைபெறும் இந்த போட்டியில் மொத்தம் நூற்று எண்பத்தி ஆறு போட்டிகள் இடம்பெற்றுள்ளன. இதில் ஆண்களுக்கு நூற்று ஒன்று, பெண்களுக்கு எண்பத்து நான்கு மற்றும் ஒரு கலப்பு போட்டி ஆகியவை நடைபெற உள்ளன. இத்தோடு நூற்றுக்கும் மேற்பட்ட நாடுகளைச் சேர்ந்த ஆயிரத்திற்கும் மேற்பட்ட விளையாட்டு வீரர்கள் இதில் பங்கேற்பார்கள். இந்த ஆண்டு எழுபது விளையாட்டு வீரர்கள் இந்தியா சார்பில் களமிறங்குகின்றனர். சுமித் அண்டில், நவ்தீப் சிங், பிரீத்தி பால், பிரவீன்குமார் மற்றும் தரம்பீர் ஆகியோர் விளையாட உள்ளதால் எதிர்பார்ப்பு அதிகரித்துள்ளது. ஆசிய கோப்பை கிரிக்கெட் போட்டியில் சூப்பர் ஓவர் சுற்றில் இலங்கையை வீழ்த்தி இந்தியா த்ரில் வெற்றி பெற்றது. துபாயில் நடைபெற்ற சூப்பர் போர் சுற்றின் இறுதி லீக் போட்டியில் இந்தியா இலங்கை அணிகள் மோதின. டாஸ் வென்ற இலங்கை அணி முதலில் பந்து வீசுவதாக அறிவித்தது. இதையடுத்து களமிறங்கிய இந்திய அணி இருபது ஓவர் முடிவில் ஐந்து விக்கெட் இழப்பிற்கு இருநூற்று இரண்டு ரன் எடுத்தது. இருநூற்று மூன்று ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் களமிறங்கிய இலங்கை அணி இருபது ஓவர் முடிவில் ஐந்து விக்கெட் இழப்பிற்கு இருநூற்று இரண்டு ரன் எடுத்து ஆட்டம் சமனில் இருந்தது. இதையடுத்து கடைபிடிக்கப்பட்ட சூப்பர் ஓவரில் இலங்கை அணி இரண்டு ரன் மட்டுமே எடுத்தது. தொடர்ந்து களமிறங்கிய இந்திய அணி மூன்று ரன் எடுத்து வெற்றி பெற்றது.